ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் நான்கு முதல் பத்து வசனங்கள். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்கு முதல் பத்து வசனங்கள். தியான வசனம் நான்காம் வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பரிசுத்த பவுலடிகளார் இந்த கடிதத்தை எழுதுகின்ற பொழுது சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார். ஆனாலும் தன்னுடைய கவலை அவர் வெளிப்படுத்தவில்லை, தன்னுடைய கஷ்டத்தையும் மனநோவையும் அவர் வெளிப்படுத்தவில்லை. மாறாக அவர் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி தன்னுடைய சபைக்கு ஆறுதலாக ஊக்கமூட்டக்கூடிய கடிதத்தை அவர் எழுதி கொண்டிருப்பதை நாம் இங்கே பார்க்கலாம். இந்த கடிதத்தினுடைய முக்கியமான கருத்துக்களில் பிரதானமானது மகிழ்ச்சியாயிருங்கள் என்பதாகும். நீங்களும் நானும் என்ன நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியோடும் மனரம்யத்தோடும் இருப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய மீட்பர் உயிரோடு இருக்கின்ற பொழுது நமக்கு என்ன குறை என்று சொல்லி பாடுகிறோம். அது நம்முடைய வாழ்க்கையின் சாட்சியாக அறைகூவலாக அதை வைத்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, என்ன அருமையான பாடல். ஆம், ஆண்டவர் எனக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார், சந்தோஷமாய் நான் இருக்கிறேன் என்ற அந்த மனநிலையிலே நாம் காணப்பட வேண்டும். ஆகையினாலே தான் இங்கே பவுலப்போஸ்தலன் தன்னுடைய சபையானது எந்த விதத்திலேயும் பின்னடைந்து விடக்கூடாது என்பதை மனதில் கொண்டவராக சந்தோஷமாயிருங்கள் என்பதாக அவர் குறிப்பிடுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகின்ற பொழுது கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அப்படி என்றால் பிற சந்தோஷங்களும் உண்டு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த சந்தோஷம் என்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்திலே மூன்று விதமான வார்த்தைகள் உள்ளன. Pleasure, happiness, Joy. அருமையானவர்களே, ப்ளஷர் என்று சொல்லுகின்ற பொழுது நான் விரும்புகிற பொருட்களின் மூலமாக எனக்கு கிடைக்கின்ற ஒரு சந்தோஷம். பொருட்களினாலே நான் ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று விரும்புகிறேன், என் ஒருவேளை என்னுடைய கனவு கார் வாங்க வேண்டும் என்று சொல்லி நான் எண்ணுகிறேன். அவைகள் எனக்கு கிடைக்கிறபடினாலே நான் அதிக மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்பது ஒரு விதமான காரியம். ஆனால் இவை வந்து நம்மை விட்டு கடந்து போகும். ஒரு நாளிலே அவைகளெல்லாம் நம்முடைய கரங்களிலிருந்து பிடுங்கப்பட்டு விடக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். ஆகையினாலே இந்த பொருட்களினால் கிடைக்கிற சந்தோஷம் அல்ல, இதைத்தான் இன்றைக்கு பொருட்களினால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும் என்று சொல்லி செழிப்பு உபதேசத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, கர்த்தருக்குள்ளான சந்தோஷமே நிலைத்திருக்கும். ஹாப்பினஸ் என்று சொல்லுகின்ற பொழுது என்னுடைய உறவுகளாலே, என்னுடைய குடும்ப நல்லுறவுகள், ஒருவேளை மனைவியினால், கணவனினால், பிள்ளைகளினால், அல்லது நான் விரும்புகிற மக்களை நான் அடைவதினால், இவ்விதமாக கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சியை குறிப்பிடுகிற வார்த்தை தான் ஹாப்பினஸ் என்று சொல்வது. அதுவும் ஒரு நாளிலே கடந்து போய்விடும். ஆனால் உன்னத தேவன் எனக்காக அன்பு செலுத்தி தன்னுடைய இரத்தத்தை சிந்தி என்னை மீட்டு கொண்டாரே, நான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறேன். அந்த சந்தோஷம் யாராலும் பறிக்க முடியாது. அந்த சந்தோஷம் என் தேவனால் என்னுடைய இருதயத்திலே தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறதுனால எனக்கு கிடைத்திருக்கிற ஒரு காரியம். ஆகையினாலே அதை ஜாய் என்று சொல்கிறோம். ஆம், கர்த்தருடைய கிருபையினால் எனக்கு கிடைக்கின்ற ஒரு காரியம். எனவே பவுலப்போஸ்தலன் தன்னுடைய திருச்சபைக்கு எச்சரிப்பாகத்தான் அதை எழுதுகிறார் என்று சொல்லி நான் எண்ணுகிறேன். நீங்கள் உலக பிரகாரமான பொருட்களினாலே நீங்கள் சந்தோஷத்தை, செழிப்பை அடைந்து விட்டோம் என்று சொல்லி எண்ணாதீர்கள். உலக பிரகாரமான மக்களுடைய உறவுகளாலே உங்களுக்கு செழிப்பு, மகிழ்ச்சி கிடைத்தது என்று எண்ணாதீர்கள். இவையெல்லாம் கடந்து போகும். ஆனால் என்னுடைய அன்பு மாறாது. முந்தி நான் உங்களிடத்திலே அன்பு கூர்ந்தேன், அந்த அன்பு உங்களுடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டிருக்கிறது. அதிலே சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்பதாக அவர் குறிப்பிடுகிறதை பார்க்கலாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகிறார், உங்களுடைய சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். முதலாவது நீங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று சொன்னவர் இங்கே சொல்லுகிற காரியம் என்ன? உங்கள் சாந்த குணம் அனைத்து மக்களுக்கும் தெரிந்திருக்கட்டும். உங்களுடைய சாந்த குணம் அனைத்து மக்களுக்கும் தெரிந்திருக்கட்டும். நான் சாந்தமாய் இருப்பது ஒருவேளை வெளியே அது எவ்விதமாய் வெளிப்படுத்தப்படுகிறது என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சாந்தம் எப்படி இருக்கிறது? கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிகளின் அருகிலே, உன் அருகிலே வந்திருக்கிறார். அல்லது ஒருவேளை அவருடைய வருகையானது மிகவும் சமீபமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்கள் சாந்தமுடையவர்களாக இருக்கிறீர்களா? சந்தோஷமுடையவர்களாக இருக்கிறோம். சாந்தம் காணப்படுகிறதா? பொறுமை, பிறர் சொல்லுகிறதை கேட்கின்ற திறன் என்னிடத்திலே காணப்படுகிறதா? பொறுமை இழந்தவனாக, சாந்த குணத்தை கால்களிலே போட்டு மிதிக்கிறவனாக நான் காணப்படுகிறேனா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீங்களும் நானும் எப்பொழுதும் சந்தோஷமுடையவர்களாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் நம்முடைய சாந்த குணம் தெரிந்திருக்க வேண்டும். அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். ஆறு முதல் ஏழு வசனங்களை பார்ப்போம் என்றால் இங்கே நான் பார்க்கின்ற காரியம் என்னவென்றால், ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள் என்பதாக சொல்லுகிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏன் சாந்த குணம் என்னிடத்திலே காணப்படவில்லை என்றால் அது சமாதானத்தை குலைத்து விடுகிறது. வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலேயும் தொடர்ச்சியான சமாதானம் மனதிலும் இருதயத்திலும் இருப்பதுதான் நம்மை குறித்து தேவனுடைய திட்டமும் தேவனுடைய வழியாகவும் இருக்கிறது. இதை நாம் மீறி செயல்படுகின்ற பொழுது அநேக காரியங்கள் நம்மை வந்து சூழ்ந்து கொள்ளுகின்றன. எனவே பவுல் சொல்லுகிறார், ஒன்றுக்கும், அதாவது மிகவும் கஷ்டமான அல்லது பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலைகளிலும் கவலைப்பட நீங்கள் நானும் மறுக்க வேண்டும். நாம் விசுவாசிகளாக இருப்போம் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார், நம்மை சுற்றிலும் இருக்கிறார், நம்முடைய அருகில் இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்முடைய பரம தகப்பன். நாம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர் நம்மை நேசிக்கிறார். நமக்காக செயல்பட அவரிடத்தில் எல்லையில்லாத வல்லமை உள்ளது. நம்முடைய கடமை என்னவென்றால் எல்லா கவலைகளையும் அவரிடத்திலே ஒப்படைத்துவிட்டு அவரிலும் அவருடைய வாக்குத்தத்தங்களிலும் நீங்களும் நானும் அமர்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தமாயிருக்கிறது. அதைத்தான் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். தொடர்ந்து பவுலடிகளார் குறிப்பிடுகிற ஆலோசனை என்னவென்றால், கவலைப்படாதே என்று சொல்லுகிறார். கவலைப்படாதே. நமக்கு தேவைகளும் போராட்டங்களும் ஏராளமாய் உண்டு. அவற்றிற்காக நாம் கவலைப்படுவது தேவையற்றது என்பதை இங்கே உணர்த்துகிறார். கவலை என்பது தேவனிடத்தில் உள்ள நம்பிக்கையையும் அவருடைய சத்தியத்தை குறித்த நல்ல தெளிவு இல்லாமையையும் நமக்கு காட்டுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் ஆண்டவர் ஜீவனோடு இருக்கின்ற பொழுது நீயும் நானும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கடந்த நாளிலே அதைத்தான் தியானித்தோம் இல்லையா? கவலை என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒருவேளை புத்தியற்ற ஒன்றாக இருக்கிறது. It's is senseless. அது தேவையற்ற ஒன்று. It's needless. அது விசுவாச குறைச்சலை கொண்டு வருகிறது. It's faithless. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் தேவன் உயிரோடு இருக்கின்ற பொழுது நீ ஏன் குறைபட வேண்டும்? என் மீட்பர் உயிரோடு இருக்கையில் எனக்கு என்ன குறை உண்டு மகனே என்று சொல்லி பாடுகிறாயே, அது உன் வாழ்வின் அர்த்தமாக இருக்கட்டும். ஆம், கவலை என்பது தேவனிடத்தில் உள்ள நம்பிக்கையையும் அவருடைய சத்தியத்தையும் குறித்த நல்ல தெளிவில்லாமையும் தான் காட்டுகிறது. கவலையும் விசுவாசமும் தண்ணீரும் எண்ணெயும் போன்றது. அவற்றை ஒன்றோடொன்று நீங்களும் நானும் கலக்க முடியாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பவுலடிகளார் தன்னுடைய சபைக்கு சொல்லுகிறார், கவலைப்படாதே. நான் சிறைச்சாலையில் இருக்கிறேன், கவலைப்படவில்லை.
நான் கட்டுகளுக்குள்ளாக இருக்கிறேன், கவலைப்படவில்லை. எல்லா கவலைகளையும் ஆண்டவருடைய பாதத்திலே வைத்துவிடு என்பதாக அங்கே சொல்லிவிட்டு அடுத்து அவர் என்ன சொல்லுகிறார்? உன்னுடைய காரியங்களை எல்லாம் தேவனுக்கு தெரியப்படுத்து என்று சொல்லுகிறார். தேவனுக்கு தெரியப்படுத்து. அதை எப்படி தெரியப்படுத்த வேண்டுமாம்? ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரிவி என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரத்தோட கூடிய ஆமர்மையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுக்கு நாம் நன்றி கூறாமல் இங்கு கூறப்பட்டுள்ள எந்த ஒரு ஜெபமும் நமக்கு பலன் கொடுக்கும் என்று நாம் எண்ணவே முடியாது. இருதயத்தில் வரும் கவலைகளுக்கு போதுமான நன்றி கூறுவதே ஒரு காரணமாக இருக்கலாம் அல்லவா? நீங்களும் நானும் நன்றி கூறிக்கொண்டே இருக்கிறவர்களாயிருப்போம். தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இது மிக முக்கியமான ஒரு காரியம். தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்று மற்ற ஜனங்களுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். மற்ற ஜனங்களுக்கு என்னுடைய தேவைகளை குறித்து எழுதுகிறோம். மற்ற ஸ்தாபனங்களுக்கு தேவைகளை குறித்து எழுதுகிறோம். நம்முடைய கஷ்டங்களை விவரிக்கிறோம். தேவையில்லை. அது நமக்கு மனபாரத்தையும் கவலையையும் தான் கூட்டிக் கொண்டு கொண்டே இருக்கும். தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்கிறார். உங்கள் தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு மனிதன் உங்களுடைய தேவையை கண்டு உங்களுக்கு உதவி செய்வதைப் போல உதவி செய்து உள்ளான வேறு ஒரு திட்டத்தோடு உங்களிடத்திலே அணுகலாம். இல்லை என்றால் உங்களுக்கு உதவி செய்வதை வைத்து அவன் இன்னும் அதிக உதவிகளை பிறரிடத்திலே பெற்றுக்கொள்ளுகிறவனாக இருக்கலாம். கவனமாக இருக்க வேண்டும் என்று தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவருக்கு தெரிவிப்பதற்கு ஒரு மத்தியஸ்தர் தேவையே இல்லை, ஒரு ரெக்கமெண்டேஷன் தேவையே இல்லை. உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பாடுகள், நெருக்கங்கள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எதுவாக இருந்தாலும் என் தேவனால் நிவர்த்திக்க முடியாத எந்த ஒரு காரியமும் இல்லை. அவரிடத்திலே தெரிவியுங்கள் என்பதாக சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்திலே தெரிவிக்க கற்றுக்கொள்ளுவோம். தேவனுடைய சமூகத்திலே அறிவிக்க கற்றுக்கொள்ளுவோம். தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருக்க கற்றுக்கொள்ளுவோம். தேவனுக்கு நன்றி நிறைந்த இருதயத்தோடு தேவனுக்கு முன்பாக காணப்படுவோம். செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, எல்லா நிலைகளிலும் எங்களை வழிநடத்துகிற எங்களை அன்பின் தகப்பனே, நீர் ஜீவனோடு இருக்கிறபடியினாலே நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். கர்த்தருக்குள்ளான இந்த சந்தோஷத்தை ஆண்டவரே நாங்கள் இழந்து விடாதபடி இருக்க, ஆண்டவரே உலக சந்தோஷம், பொருட்களினால் உள்ள சந்தோஷம், உறவுகளினால் உள்ள சந்தோஷம் என்று சொல்லி நாங்கள் மதிமயங்கி சென்று விடாதபடி உண்மையான சந்தோஷத்தை உம்மிடத்திலே பெற்றுக்கொள்ள எங்களை கிருபைதாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.